ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், எங்கள் செல்லக்குட்டிங்க. சின்ன நாய்க்குட்டியும் இருக்குது, பெரிய குட்டியும் இருக்குங்க. இந்த சின்ன குட்டி பேர் தான் பைரவி. நம்ம ஏற்கனவே ரெண்டு நாய்க்குட்டி வளர்த்தோம், ஞாபகம் இருக்கா? அதில் ஒரு நாய்க்குட்டி தாங்க இது. இது எங்கள் அம்மா வீட்டில் நான் விட்டுட்டேன். பக்கத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பைரவன். இவன் ஏற்கனவே இங்கே இருந்தவன் தான். இவன் தான் இப்போ பார்த்துக்கிறான் இந்த சின்ன நாய்க்குட்டியை, சரிங்களா? ரெண்டு நாய்க்குட்டியில் ஒருத்தவங்ககிட்ட இன்னொன்று கொடுத்துட்டோம். இன்னொன்று வந்து யார்ட்டையும் கொடுக்க முடியல. கொடுத்தோம், அவங்க ஒரு வாரத்தில் கொடுத்துட்டாங்க. இது இது வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சின்ன நாய்க்குட்டி. அதனால் நான் தூக்கிட்டு வந்து எங்கள் அம்மா வீட்டிலே விட்டுட்டேன், சரிங்களா? இது ஒரு பெண் நாய்க்குட்டி தான். இவன் வந்து எங்கள் பைரவி நல்லா பார்த்துக்குவான் நம்பிக்கையில் கூப்பிட்டு வந்திருக்கேன். அவன் பார்க்குறான், என்னடா நம்மள மாதிரி புதுசாக ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு வந்திருக்காங்களே அப்படின்ட்டு. குட்டி நாய் இங்கே வந்து கொஞ்சம் நான் இருக்கேன்ட்டு பக்கத்தில் இருக்கிறான். நான் இல்லாத நேரம் ரொம்ப சோர்வாகவே இருக்கான். பைரவன்ட்டு சொல்லியிருக்கேன், பைரவா பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அதான் பார்க்குறான். தினமும் வந்து அந்த குட்டி நாயை மோந்து மோந்து பார்ப்பான். நம்புகிறேன். அது இன்னொரு நாயும் இருக்குது அங்கே கருப்பு கலரில், எங்கள் பப்பி இருப்பான். ஸோ இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து இந்த குட்டி நாயை பார்த்துக்குவாங்கன்னு நம்பிக்கையில் இருக்கிறேன். பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்க, இல்லை கடிச்சு எதுவும் வச்சிடறாங்களா, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சின்ன நாய்க்குட்டிங்க நல்லா செட் ஆயிடுச்சுங்க. எங்கள் அம்மா வீட்டில் நல்லா படுத்துக்குச்சு, விளாடுது. ஒன் பாத்ரூம் போனால் அதுவாகவே இறங்கி வெளில போயிடுது. ம் பைரவா செல்லப்பிள்ளை கூப்பிட்டா திரும்பி பார்ப்பாங்க எங்கள் அறிவு பிள்ளை.